அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகைக்கு பின் இந்த திக்ரை 70 தடவைகள் ஓதுவோம். இதனை நாம் 70 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். வாழ்க்கையில் உள்ள கஷ்டம், கவலை அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்பதாக அதிகமான இமாம்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அசருக்கு பின்னால் உள்ள நேரத்தில் இந்த இஸ்திக்ஃபாரை 70 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீதானையாக நான் ஒரு நாளில் 70 தடவைக்கும் மேல் இந்த இஸ்திக்ஃபாரை கூறுகின்றேன் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, அந்த நபியே ஒவ்வொரு நாளும் 70 தடவைக்கு மேல் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்றால், தினம் தினம் பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதனை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
என்ன இஸ்திக்ஃபார் என்றால், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை ஒரு நாளைக்கு 70 தடவைக்கு மேல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 6307வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இஸ்திக்ஃபாரினுடைய சிறப்பை பற்றி கூறிய பொழுது, யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதுகிறாரோ அவருடைய மறைமுகமான தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த கஷ்டங்களை விட்டும் அவர்களை பாதுகாக்கின்றான். அதே போன்று எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒன்றுதான் இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவோம்.